Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் எம்பியுமான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரத்தில் தனது குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். உலகில் வாழ்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் என்னுடைய இனிய பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்லது நடக்கும். உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், செல்வம் பெருகட்டும், அமைதி நிலவட்டும், உழவர் உயரட்டும், மாற்றம் மலரட்டும், தமிழ்நாடு வளரட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நன்றி.